அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது மேச லக்கணத்திற்கு சனி பகவான் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கலாம். மேச லக்கணத்திற்கு லக்கணத்திலே சனி இருந்தால் சனி பகவான் அங்கே நீசம் பெற்று விடுவார். மேசத்துக்கு 10, 11க்கு உண்டான ஜீவனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சனி பகவான் லக்கணத்தில் நீசம் அடைவது அப்படி ஒன்றும் சிறப்பை தராது. அந்த சனி பகவான் தசை வரும்போது ஜாதகரின் தொழிலை கெடுத்துவிடும், தொழிலில் நஷ்டம் அடைந்துவிடும், லாபம் வராது, பிரச்சனையை கொடுத்து விடுவார். அதற்கு ஒரு விதிவிலக்கும் இருக்கிறது. அதாவது அந்த சனி பகவானை துலாத்தில் இருந்து குரு பகவான் பார்த்தாலோ, சிம்மத்திலிருந்து குரு பகவான் பார்த்தாலோ, தனுசிலிருந்து குரு பகவான் பார்த்தாலோ அந்த சனி திசை நல்லவைகளை செய்ய ஆரம்பித்துவிடும். லக்கணத்தில் சனி இருந்தாலே ஆகாது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. குரு பார்வை, குரு இணைவு அதற்கு விதிவிலக்கு. அதோடு சனி பகவானோடு சுக்கிரன் இணைந்து விட்டாலும் அந்த சனி திசை நல்ல பலனை கொடுத்துவிடும். மேச லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான், தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்தால் பொருளாதாரத்தில் நெருக்கடியை கொடுப்பார். தன வீடு என்பதால் பணம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, இது போன்ற அமைப்புகளை அந்த சனி பகவான் கொடுத்து விடுவார். இரண்டாம் வீட்டில் சனி பகவான் நட்பு வீட்டில் இருந்தாலும் அந்த சனி பகவானுக்கு குருவின் தொடர்பு கிடைக்கும்போது சனி பகவான் நல்ல பலனை கொடுப்பார். மூன்றாம் வீட்டில் சனி பகவான் மேஷ லக்கணத்திற்கு 3 என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் சனி பகவான் அமர்ந்தால் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்வார். அது ஒரு புத்திர தோஷத்தை கொடுத்துவிடும். ஆனால் அந்த ஐந்தாம் வீட்டுக்கு குரு பகவானின் பார்வை விழுந்துவிட்டால், அதாவது கும்பத்தில் குரு இருந்தாலோ, மேசத்தில் குரு இருந்தாலோ, விருச்சிகத்தில் குரு இருந்தாலோ, விருச்சிகத்தில் இருப்பதை விட தனுசில் குரு இருந்தாலோ அந்த புத்திரதோஷம் நிவர்த்தி அடைந்துவிடும். ஏனென்றால் ஐந்தாம் பாவகத்தை சனி பார்த்தாலும் குரு பார்வை அதை சமன் செய்துவிடும் என்பதால் குரு பார்வை, குரு இணைவு சிறப்பை தரும். சனியோடு குரு இணைந்தாலும் குரு கெட்டுவிடும். 15 டிகிரி விலகி இருந்தால் சிறப்பு. மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி பகவானோடு குரு இணைந்தால் குரு கெட்டுவிடும். பாக்கிய ஸ்தானாதிபதி கெடுவது அப்படி ஒன்றும் சிறப்பு இருக்காது. அதனால் தனித்த சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருந்தால் தன்னுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கவே செய்யும். 3, 4, 5, 6, 7, 8, 9ஆம் வீட்டோடும் சனி தொடர்பு கொள்வார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். எந்த பாக்கியத்தையும் அனுபவிக்க முடியாமல் சனி பகவான் செய்து விடுவார். ஒரு குழந்தை ஜனனமானவுடன் தகப்பனாரின் வாழ்க்கையை படிப்படியாக முன்னுக்கு வராமல் தடுப்பதும் அந்த மூன்றாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் தான். அதற்கு விதிவிலக்கு. அந்த ஜாதகத்தில் குரு பகவான் நல்லபடியாக இருந்துவிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. நாளிலே சனி பகவான், அதாவது கடகத்தில் நாலாம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் தன்னுடைய தசை வந்தவுடன் தாயாருக்கு மருத்துவ செலவை கொடுப்பார். வண்டி வாகனங்களில் அடிக்கடி பழுது ஏற்படும். நாலாம் இடம் என்பது சனி பகவானுக்கு, அதாவது மேஷத்திற்கு நாலாம் இடம் என்பது கடக வீடு. கடகத்திலே சனி பகவான் பகை வருவார். அதனால்தான் அங்கு இருக்கும் சனி பகவான் வீடு, வண்டி, வாகனம், தாயார் போன்ற அமைப்புகளை கெடுப்பார். தாயாரை கெடுக்கிறாரா என்பதை சந்திரனை வைத்து பார்க்க வேண்டும். நாலாம் பாவக அதிபதி சந்திரனும் அந்த ஜாதகத்தில் தேய்பிறையாக இருந்து நாலாம் வீட்டில் சனி அமர்ந்து அதன் தசை வருவது அப்படியொன்றும் நல்ல பலனை தராது. ஐந்தாம் வீட்டில் சனி, மேசத்துக்கு ஐந்தில் சனி அமர்வது அது ஒரு புத்திர தோஷமாகும். ஐந்தாம் வீட்டில் சனி அமர்ந்து அந்த ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் நீசம் பெற்று அந்த ஜாதகத்தில் குருவும் நீசமடைந்து விட்டால், அதாவது மகரத்தில் இருந்து விட்டால், ஐந்திலே சனி இருப்பது ஒரு குற்றமாகி ஐந்தாம் அதிபதி நீசம் பெற்று அந்த நீசம் பெற்ற ஐந்தாம் அதிபதி சூரியனை சனியும் மூன்றாம் பார்வையாக பார்க்கும் சூழ்நிலை அங்கே உருவாகிவிடும். குருவும் மகரத்திலே இருந்துவிட்டால் அவர்களுக்கு 100% குழந்தை பிறக்காது. அந்த சூழ்நிலையை சனி பகவான் தந்துவிடுவார். ஐந்திலே இருக்கும் சனி பகவான் தன்னுடைய தசையில் நல்ல பலனை கொடுக்க மாட்டார். அப்படி கொடுக்க வேண்டுமென்றால் அந்த சனி பகவானுக்கு குருவின் பார்வை விழ வேண்டும். குரு எங்கிருந்து பார்ப்பார்? கும்பத்திலே குரு இருந்தால் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அதேபோல் மேசத்தில் குரு இருந்தால் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். தனுசிலே குரு இருந்தால் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். இந்த இடங்களில் குரு பகவான் அமர்ந்து இருந்தால் சிம்மத்திலே இருக்கும் சனி பகவான் எந்த கெடுதலையும் செய்ய மாட்டார், மாறாக நல்ல பலனையே செய்வார். ஆறாம் இடம், மேசலக்கணத்திற்கு ஆறாம் இடம் என்பது கன்னி வீடாக அமையும். கன்னியிலே குரு சனி பகவான் அமர்ந்தால் கடன் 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 கடனை கொடுத்து விடுவார். ஆனாலும் சனிக்கு அது ஒரு நட்பு வீடு என்பதால் படிப்படியாக படிப்படியாக கடனையும் கொடுத்து வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரவே செய்வார். சனி இருக்கும் இடத்தை கெடுக்கும் என்கிற அமைப்படி ஆறாம் வீட்டில் சனி இருப்பது நல்லதுதான். அதற்கு குருபார்வை கிடைத்துவிட்டால், குரு இணைவோ குரு பார்வையோ சுக்கிரன் இணைவோ கிடைத்துவிட்டால் அந்த சனி தசையானது நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து ஏழாம் வீட்டில் சனி, மேசலக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமைவது, சனி அங்கே உச்சம் பெற்று விடுவார், கூடவே திக்பலமும் பெற்று விடுவார். ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் லக்கணத்தை பார்ப்பார். ஏழாம் பாவகமும் கெட்டுவிடும். கூடவே சுக்கிரன் எங்காவது வலிமை இழந்து இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாகிவிடும். ஏழிலே சனி அமர்ந்து ஏழாம் அதிபதி சுக்கிரனாகப்பட்டவர் லக்கணத்திற்கு எட்டில் மறைந்தாலோ அல்லது மூன்றில் மறைந்தாலோ அல்லது சுக்கரோ பகவான் கன்னிகளில் நீசமடைந்து தன்னுடைய வலிமையை சுக்கிரன் இழந்துவிட்டால் அவர்களுக்கு திருமணம் என்பது அவ்வளவு சீக்கிரத்தில் நடக்காது. அடுத்து சனி பகவான் 8ஆம் இடம். 8இலே சனி இருப்பதும் ஆயுள் மட்டும் நீடித்து தருவாரே ஒழிய அதோட தசை நல்ல பலனை கொடுக்காது. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு போன்ற பல பிரச்சனைகளை கொடுத்து விடுவார். சனி பகவான் 9ஆம் வீட்டில் சனி இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் கெடுப்பதே சனியின் வேலையாகிவிடும். சனிக்கு சுப கிரகங்களின் பார்வை கிடைக்க வேண்டும். குரு பார்வை குரு இணைவு, சுக்கிரன் பார்வை சுக்கிர இணைவு. இந்த மாதிரி அமைப்பில் சனி பகவான் இருந்தால் எந்த கெடுதலையும் பண்ண மாட்டார். மாறாக நல்லதை செய்ய ஆரம்பித்து விடுவார். 9இலே சனி இருப்பது தகப்பனாரை கெடுக்கும். 9ஆம் அதிபதி குருவும் எங்காவது வலிமை இழந்து இருந்தால் 9ஆம் வீட்டில் சனி இருப்பதும் அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை. 10இலே சனி, 10 கோடி சனி 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றால் சொந்த தொழில் பண்ண முடியாது, அது சிக்கலை கொடுத்துவிடும். தனித்து சனி 10ஆம் வீட்டில் இருப்பதும் அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லை. குரு பார்வை விதி விதிவிலக்கு, விதி விதிவிலக்கு. குரு பார்வை அதை சமன் செய்துவிடும். 10இலே இருக்கும் சனி பகவான் குருவின் பார்வை குருவின் இணைவை பெற்றிருந்தால் சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை தருவார். 11இல் சனி. பொதுவாக எல்லா லக்கணத்துக்குமே 11இல் சனி இருக்கலாம். சனி மட்டுமில்லை, 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதையே செய்யும். 11ஆம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் நல்லதையே செய்வார். 12இலே சனி. மேச லக்கணத்தை பொறுத்தவரை 12ஆம் வீட்டில் சனி அமர்வது அது ஒரு குரு வீடு. அவர் ஒரு கருமையாக இருப்பார். அவ்வளவு சீக்கிரம் செலவு செய்ய மாட்டார். தன்னுடைய தசையில் சொந்த ஊரில் இல்லாமல் தொழில் விஷயமாக வெளியூர் சென்று பிழைக்கும் அமைப்பை அந்த சனி பகவான் கொடுப்பார். அந்த சனி நல்ல சுபத்துவம் அடைந்து விட்டால் பிரமாதமான யோகத்தை கொடுத்து விடுவார். 12ஆம் வீட்டில் இருக்கும் சனியானவர் தன்னுடைய 3ஆம் பார்வையால் 2ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்வதால் குடும்பத்தை கொஞ்சம் தாமதமாக கொடுக்கும் அமைப்பை உருவாக்கி விடுவார். அதற்கும் குரு பார்வை குரு இணைவு இருந்துவிட்டால் பிரச்சனை வராது. மொத்தத்தில் சனி இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் கெடுக்கவே செய்வார். தனித்த சனி இருப்பது அப்படி ஒன்றும் சிறப்பு இருக்காது. எப்போதுமே சனி நின்ற வீட்டிற்கு 5, 7, 9 குரு பகவான் அமைந்துவிட்டால் அந்த சனி பகவான் நல்ல யோகத்தையே கொடுப்பார். நன்றி, வணக்கம்.